சிவபெருமானுக்கு தொண்டு செய்தவர்கள் நாயன்மார்கள் கேள்விப்பட்டிருப்போம். இந்த நாயன்மார்கள் அறுபத்தி மூன்று பேர். இவர்கள் அருளிய பாடல்களை நம்பியாண்டார் நம்பி வந்து தொகுத்திருப்பார். சைவ சமயம் சார்ந்த பணுவல்களை வந்து சைவ திருமுறைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் பன்னிரு திருமுறைகள் தான் பார்க்க இருக்கும். முதல் மூன்று திருமுறைகளை வந்து திருஞான சம்பந்தர் அருளிப்பார். இதுக்கு பேர் வந்து திருக்கடைக்காப்பு. அப்பர் என்கிற திருநாவுக்கரசர் நான்கு ஐந்து ஆறாம் திருமுறைகள் எழுதியிருப்பார். இதற்கு பேர் தேவாரம். சுந்தரர் எழுதிய ஏழாம் திருமுறை பேர் திருப்பாட்டு. திருவாசகம் திருக்கோவையார் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் திருமுறை மாணிக்க வாசகர். திருவிசைப்பா திருப்பல்லாண்டு அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா திருமாளிகை தேவர் உள்ளிட்ட ஒன்பது பேர் ஒன்பது பேர் எழுதினால ஒன்பதாம் திருமுறை ஞாபகம் வச்சுங்க. திருமந்திரம் அப்படிங்கிறது திருமூலர். ஸோ பத்தாம் திருமுறையாக இருக்குது. ஸோ அதே மாதிரி காரைக்கால் அம்மையார், திருவாலவுடையார் உள்ளிட்ட பன்னிருவர் எழுதிய பாடல்கள் பதினோராம் திருமுறையாக இருக்குது. இதில் வந்து சுந்தரருடைய திருத்தொண்ட தொகையும் திருத்தொண்டர் புராணத்தையும் பேஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா பெரிய புராணம் வந்து சேக்கிழார் வந்து எழுதியிருப்பார். ஸோ இதை வந்து நீங்கள் வந்து ப பன்னிரெண்டாம் திருமுறையாக சொல்லலாம். திருவாசகத்தை வந்து ஜி போப் மொழிபெயர்த்திருப்பார். இந்த முதல் ஏழு திருமுறைகளையும் வந்து தேவாரம்ங்கிற பொது பேரில் தான் அழைக்கிறாங்க. ஓகேங்களா? ஷார்ட்ஸ் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.